இந்து மதத்தின் ஒவ்வொரு சின்னத்திலும் ஒவ்வொரு மந்திரத்திலும் ஒரு மறைந்த குறியீடு இருக்கிறது தெரியுமா? நம்ப முடியாத ரகசியங்களை சொல்லுறேன். ஓம், இது ஒரு சாதாரண ஒலி இல்லை. விஞ்ஞானிகள் சொல்வது போலவே ஓம் ஒலி கம்பனம் மனித மூளையில் பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சி கொடுக்கிறது. ஸ்ரீயந்திரம் ஜியோமெட்ரிக் குறியீடாகும். இது விண்வெளி, கோளங்கள், சக்தி எல்லாவற்றையும் குறிக்கிறது என பழமையான டெக்ஸ்ட் சொல்கின்றன. சிவலிங்கத்தின் முன் நந்தி பார்க்கிறான். அது பூர்வீக குறியீடு. நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது உங்கள் மனம் ஒரே புள்ளியில் ஃபோக்கஸ் ஆக வேண்டும் என்பதற்கு. மந்திரங்கள் சொற்கள் அல்ல, வைப்ரேஷன் கோட்ஸ். இது மனதை காம் செய்யும் சக்தி ஃப்ரீக்வன்சிகளால் உருவாக்கப்பட்டவை. இந்து மதம் வெறும் வழிபாடு இல்லை. இது பழைய காலத்திலேயே குறியீடுகளாலான ஒரு அறிவியல். இத்தகைய மறைக்கப்பட்ட புராண உண்மைகள் தெரிஞ்சுக்க Hindu mythology சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.